ஹாய் விவாஸ், இன்றைக்கி நான் இந்த வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட்டை நான் வந்து பதிவிடுறேன். இது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பயனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம விழுப்புரம் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க. பொதுவாக தமிழ்நாடு மக்கள், விழுப்புரம் டவுனில் இருக்கக்கூடியவங்க, சேஃபாக இருக்கக்கூடியவங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சில நாட்களுக்கு முன்பு ஃபெங்கல் புயல் அப்படின்ற ஒரு புயல் வந்து கடுமையான அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு பெரிய ஒரு கனமழை அந்த தாக்கம் ஏற்பட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். இதில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் நகரத்தை விட்டு நகரத்தில் சில பகுதிகள் எல்லாமே ரொம்ப பாதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் சுற்றி உள்ள விழுப்புரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களும் சரி, விழுப்புரம் மாவட்டம் சொல்லக்கூடிய அனைத்து கிராமங்களும் சரி, பலவிதமான கிராமங்கள் ரொம்ப ரொம்ப சேதமடைஞ்சு இருக்குது. இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லப்போனால் நம்ம விழுப்புரம் பொறுத்த வரையிலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே ஒரு மத்தியமாக ஒரு சென்டர் பிளேஸாக வந்து திகழக்கூடிய ஒரு ஊர் தான் நம்ம விழுப்புரம். இந்த விழுப்புரத்தில் போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அதிக அளவுக்கு விவசாயிகள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை கொண்ட ஒரு விழுப்புரம் தான் விழுப்புரம் இந்த மாவட்டம். இது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்ச உண்மையாக இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை நான் வந்து சொல்லக்கூடிய எதுக்காக அப்படின்னா, இன்றைக்கி இந்த புயல் காரணத்தினால பல விவசாயங்கள், நெற்பயிர்கள், உளுந்து செடி இந்த மாதிரிலாம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இப்போ நெல், உளுந்து, எள், இது மாதிரி அந்த நிலக்கடலை, அதான் மல்லாட்டைன்னு சொல்லுவோம், இது எல்லாமே போட்டிருப்பாங்க. அப்போ அதே மாதிரி கால்நடைகள், பசு, ஆடு, இது போன்ற பறவைகள், இது எல்லாமே, கோழி, இது எல்லாமே வந்து ரொம்ப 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 இந்த வெள்ளத்தினால சேதமடைஞ்சு மனித உயிர்கள், அதாவது வெள்ளத்தில் அடிச்சிட்டு போய் அவங்க திரும்பி வந்து மீட்டு சிலரை பாதுகா பாதுகாப்பு படையினர் அவங்கள வந்து மீட்டு வந்து அதனால் அவங்க பாதிக்கப்பட்டு இது மாதிரி பல விதமாக இந்த வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்ட இந்த விழுப்புரம் மக்களுக்கு, அந்த விழுப்புரம் மாவட்ட அந்த மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு அரசை மட்டும் நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது நாம் யாரெல்லாம் பாதிப்பு இல்லாமல் இருக்காங்க விழுப்புரம் நகரத்தில், அவங்க எல்லாருமே என்ன செய்யணும்னா அந்த மக்களை நேரடியாக சென்று அந்த மக்களை, பாதிப்படைந்த மக்களை வந்து இப்போ பொதுவாக விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரையிலும் குறிப்பாக சுற்றி உள்ள கிராமங்களில் டவுனில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், பழக்கம் இருக்கும், வியாபார ரீதியாக பழக்கம் இருக்கும், தொடர்புகள் இருக்கும், பல விதமான விதத்தில் அவங்களுக்கு தொடர்பு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படி சொன்னால், இந்த விஷயத்த நீங்கள் வந்து நேரடியாக ஒரு விளம்பரம் இல்லாமல் இதை வந்து ஒரு உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சக்திக்குட்பட்டு நீங்கள் என்ன உதவி செய்யணுமோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சந்தித்து அவங்களுக்கு நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு, நீங்கள் பெரிய அளவுக்கு நம்ம வந்து ஒரு வீடு கட்டித்தர முடியாது அப்படின்னாலும் நீங்கள் அந்த மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு, ஒரு அன்றாட அந்த ஒரு உணவுக்கு, அவங்களுக்கு ஒரு செலவுக்கு, அவங்களுக்கு ஒரு மருத்துவ ரீதியான காரணங்களுக்கு நீங்கள் உங்களால் சக்திக்குட்பட்டு சிலரால் அதிகமாக செய்ய முடியும், சிலரால் சிலரால் முடியாது, சிலரால் பத்து ரூபா தான் கொடுக்க முடியும், சிலரால் சாப்பாடு வாங்கி தர முடியும், இப்படி ஒரு சூழல்லாம் இருக்கும். சிலரால் துணி எடுத்து தர முடியும், மருத்துவ ரீதியாகவும் சிலரால் பார்க்க முடியும். இப்படி பல்வேறு விதமாக நம்ம வந்து உதவி செய்ய முடியும் அப்படின்ற தகுதி உள்ளவங்க, அந்த சக்தி உள்ளவங்க தாராளமாக அந்த மக்களை போய் நேரில் போய் பார்த்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றி உள்ள பல கிராமங்கள் இருக்குது. நியூஸில் பல விதமான ஊர்களை பார்த்துருப்பீங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அரசூர் பக்கத்தில் அந்த இருவேல்பட்டு, அதே மாதிரி வந்து திருக்கோயிலூர் சைடு அரகண்டநல்லூர் பெரும் பாதிப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்ம செஞ்சி ரோடு சைடு இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள், அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலைச்சரிவு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு முத்தாம்பாளையம் ஏரி உடஞ்சி அந்த சைடு இருக்கக்கூடிய கிராமங்கள், இந்த சைடு கோலியனூர் சைடு கிராமங்கள், இப்படி பல்வேறு விதமான கிராமங்கள் வந்து விழுப்புரத்தை சுற்றி இருக்குது. பாதிப்படைந்த இந்த மக்களை நேரில் நாங்கள் போய் சென்று இந்த மக்களுக்கு என்ன தேவை, எங்களுக்கு இதுதான் முடியும், உங்களால் அந்த மக்களுக்கு ஒரு உதவி, இது நீங்கள் விளம்பரப்படுத்த வேண்டாம், இதனால் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். இது நீங்கள் வந்து மக்களை நேரடியாக சென்று நீங்கள் வந்து உதவணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக, நல்ல நோக்கத்துக்காக நான் இந்த ஒரு ரெக்வஸ்ட்டாக இந்த வீடியோவை நான் வந்து பதிவிடுறேன். அதனால் இதுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பரோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் நேரடியாக மக்களை சந்தித்து அந்த மக்களை தொடர்பு கொண்டு அந்த ஊரில் உள்ள முக்கியமானவங்களோ இல்லை உங்களுக்கு பழக்கமானவங்களோ தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு பலனளிக்கும். ஏன்னா இயற்கை பேரிடர் என்பது நாளைக்கு நமக்கும் வரலாம். விழுப்புரத்தை சுற்றி வந்தது விழுப்புரத்துக்குள்ளேயும் வரலாம். அதே மாதிரி தான். அப்போ நாங்கள் இந்த கொடுமையான இந்த இயற்கை பேரிடரிலிருந்து பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும். அப்போ தான் எங்களையும் பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த வீடியோ பார்த்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் உதவி செய்வீங்க அப்படின்ற நான் நம்பிக்கையை வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த மக்களும் உதவியை எதிர்பார்க்குறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் உதவியை யாராவது உதவிக்கரம் நீட்ட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எல்லாத்தையும் விட்டுட்டு தவிக்கக்கூடியவங்க எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு நாம் எல்லாரும் முன் வரணும். அதே மாதிரி நம்முடைய ஆண்மை வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் ஏதாச்சும் கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து நம்முடைய On my views சேனலில் பல விஷயங்களை நம்ம வெளியிடுவோம். நன்றி.